மொட்டு கட்சி தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச வெளியிட்டு அதிரடி அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் தனது மகளை டியூசனுக்கு அழைத்துச் செல்ல முயன்ற தந்தை திடீரென உயிரிழப்பு. வவுனியாவில் பரிதாபமாக உயிரிழந்த ஏழு வயது சிறுவன். சிறை சென்ற மனைவியால் அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. திடீரென இடமாற்றம் செய்யப்பட்ட கொழும்பு பிரதான நீதவான். இருபத்தி ஒன்பது வயதுடைய மகனை படுகொலை செய்த தந்தை வெளியான காரணம். நெல் கொள்வனவிற்கு சலுகை வட்டி வீதத்தில் கடன் வழங்க அமைச்சரவை அனுமதி.
நடைபெற்று முடிந்த தேர்தல்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன படுதோல்வியடைந்து விட்டதாகவும் அதற்கு இனி எதிர்காலம் இல்லை என்றும் எவரும் கனவு காணக்கூடாது எனவும் மொட்டு மீண்டும் மலரும் என அக்கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை எவராலும் சிதைக்க முடியாது. அது மீண்டெழும். எதிர்வரும் தேர்தல்களில் எமது கட்சி பலத்தை காட்டும். பொய் வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு எதிர்வரும் தேர்தல்களில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தற்போது ஆட்சியில் இல்லாததன் அருமையை மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். எமது கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும். மக்கள் நிம்மதியாக வாழும் சூழலை ஏற்படுத்துவோம் என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தனது மகளை தனியார் கல்வி நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல முயற்சித்த தந்தை ஒருவர் திடீரென மயக்கமடைந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தில் யாழ் ஊரெழு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த குடும்பஸ்தர் நேற்று முன்தினம் காலை மகளை கல்வி நிலையத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு மோட்டார் சைக்கிளை எடுத்துள்ளார். இதன்போது அவருக்கு உடல் சுகயீனம் ஏற்பட்ட நிலையில் மோட்டார் சைக்கிளை விட்டுவிட்டு வந்து கதிரையில் இருந்த வேளை மயக்கம் அடைந்துள்ளார். இதனை அடுத்து குறித்த நபரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். அத்துடன் குடும்பஸ்தரின் சடலம் மீது உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்வதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
வவுனியாவில் இடம்பெற்ற விபத்து ஒன்றில் சிக்கிய ஏழு வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இச்சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா பாவற்குளம் படிவம் இரண்டு பகுதியில் சாரதி ஒருவர் பேருந்தை நிறுத்திவிட்டு மீண்டும் சேவையில் ஈடுபடுவதற்காக பேருந்தை செலுத்தியுள்ளார். இதன்போது சைக்கிளில் பயணித்த இரண்டு சிறுவர்கள் வீதியை கடக்க முற்பட்ட போது குறித்த பேருந்துடன் சைக்கிள் மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த விபத்தில் சைக்கிளில் பயணித்த ஏழு வயதுடைய அப்துல் மஜித் உமர் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிறுவனின் சடலம் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பில் உளுக்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கணவருக்கு போதைப் பொருட்களை கொண்டு சென்றதாக கூறப்படும் மனைவி நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பாணாந்துறை அலுபோமுள்ள பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி ஐந்து வயதுடைய மனைவியே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான மனைவி களுத்துறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனது கணவருக்கு கொடுப்பதற்காக உணவு பொதியொன்றையும் சிறை கூண்டை சுத்தம் செய்வதற்கு தும்பு தடியொன்றையும் சிறைச்சாலைக்கு நேற்று முன்தினம் கொண்டு சென்றுள்ளார். இதன்போது சிறைச்சாலை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரான மனைவி கொண்டு சென்ற தும்புத்தடியில் மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ், ஹெரோயின் மற்றும் ஹெஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த பெறுமதி பத்து லட்சம் ரூபாய் ஆகும். கைதான மனைவி மேலதிக விசாரணைகளுக்காக களுத்துறை வடக்கு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே திடீரென மொரட்டுவ மாவட்ட நீதிபதியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு கோட்டை நீதிமன்ற நீதவானாக கடமையாற்றின திலின கமகே அண்மையில் கொழும்பு பிரதான நீதிமன்ற நீதவானாக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவரது சகோதரரும் முன்னாள் மகரகம மாநகர சபை உறுப்பினருமான சலோஜன கமகே அண்மையில் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருடன் மேலும் இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களுக்கு எதிரான வழக்கு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ள நிலையில் திலின கமகே தன்னை அந்த வழக்கில் இருந்து விடுவித்து வேறொரு நீதவான் முன்னிலையில் அவர்களை முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது திலின கமகே கொழும்பு பிரதான நீதிமன்ற நீதவான் பதவியிலிருந்து மொரட்டுவ மாவட்ட நீதிபதி பதவிக்கு திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். நுவரேலியா பூண்டுலோயா டன்சினன் தோட்டம் பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவர் அவருடைய தந்தை மற்றும் சகோதரனால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இறந்தவருடைய தந்தை மற்றும் சகோதரனுடன் ஏற்பட்ட தகராறில் அவர்கள் இருவரும் தடிகளை கொண்டு குறித்த நபரை கொலை செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
உயிரிழந்தவரின் சடலம் கொத்மலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலை நடாத்திய குற்றச்சாட்டில் கைதான இருவரும் காவல்துறை பாதுகாப்புக்கு மத்தியில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறு மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்களுக்கு அரச வங்கிகள் ஊடாக சலுகை வட்டி வீதத்தில் அடகு கடன் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்களை பலப்படுத்தும் நோக்கில் சலுகை வட்டி வீதத்தில் அரச வங்கிகள் மூலமாக அடகு கடன் முறையொன்று சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எட்டு பதினான்கு அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த போகங்களில் இவ்வேலை திட்டம் சிறந்த பெறுபேறுகளை அடைந்துள்ளமையை அவதானிக்கக்கூடியதுள்ளமையால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து பெரும்போகம் தொடக்கம் ஒவ்வொரு போகத்திலும் இவ்வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பொருத்தமானதென கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய திட்டவட்டமான அளவுகோல்களின் பிரகாரம் நாளாந்த நெல் குற்றும் கொள்ளளவு உயர்ந்தபட்சம் இருபத்தி ஐந்து மெட்ரிக் டன் வரைக்கும் சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்களுக்கு அரசு மற்றும் தனியார் வங்கிகள் மூலம் சலுகை வட்டி வீதத்தில் உயர்ந்தபட்சம் ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் வரைக்கும் நெல் கொள்வனவுக்கான அடகு கடன் முறையை நடைமுறைப்படுத்த நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியை ஒரு சிலர் பணைய கைதியாக பயன்படுத்த முற்படுகின்றனர். எனினும் கட்சியை அழிப்பதற்கு இடமளிக்க முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ரணில் விக்ரமசிங்கவிற்கு அடுத்தபடியாக ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ள சிரேஷ்ட உறுப்பினர் நான் தான். எனவே ஒரு சிலரின் தனிப்பட்ட தேவைக்காக கட்சியை அழிக்க இடமளிக்க முடியாது. மக்களின் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியை பாதுகாக்க வேண்டும். கட்சியை விட்டு சென்றவர்களும் மீள வர வேண்டும். ஒரு சிலருக்காக எமது கட்சியை பணைய கைதியாக பயன்படுத்த இடமளிக்க முடியாது. இந்த நாட்டில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்திய கட்சியே ஐக்கிய தேசிய கட்சியாகும். அக்கட்சியை பழைய நிலைமைக்கு கொண்டுவர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.